ஸ்ரீ குருவே நம, ஸ்ரீ குருவே நம, ஸ்ரீ குருவே நம. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஸ்ரீ குரு ஞானதீபன்ற இந்த சேனலில் அழுகணி சித்தர் பாடலுடைய விளக்கம் பார்த்துட்டு வரோம். அழுகணி சித்தர் பாடலில் 32 பாடல், குருவணக்கத்தோடு சேர்ந்து 33 பாடல். இந்த 33 பாடல்களையும் ஒரு 18 அத்தியாயமாக பார்க்கலான்னு சொல்லிட்டு இது வரைக்கும் ஒரு 6 அத்தியாயம் பார்த்துருக்குறோம். அந்த 6 அத்தியாயத்தில் 11 பாடல்கள் பார்த்துருக்குறோம். இன்றைய பதிவில் 7வது அத்தியாயம், 7வது அத்தியாயத்தில் 12வது பாடலும் 13வது பாடலும் பார்க்க இருக்கிறோம். இந்த பாடல்களுடைய ஒரு தனி சிறப்பு என்னென்னா, இந்த பாடலை எழுதியவர் ஒரு சித்தர், அழுகணி சித்தர். ஒரு சித்தருடைய பாடலுக்கு சரியான ஒரு விளக்கத்தை எழுதணும் அப்படின்னா அது ஒரு இன்னொரு சித்தராலேயோ அல்லது சித்தநிலை அடைந்த பிரம்மஞானிகளால் மட்டுமே அதுக்கு சரியான உட்பொருளை, சரியான உரை விளக்கத்தை கொடுக்க முடியும். அந்த வகையில் என்னுடைய குருதேவர் பிரம்மஞானி ஸ்ரீல ஸ்ரீ ஞானஜோதி சம்பங்கி சுவாமிகளால் எழுதப்பட்ட உரை விளக்கத்தை தான் இந்த எல்லா அத்தியாயங்களையும் நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் கடந்த பதிவு, கடந்த அத்தியாயத்தில் 10வது பாடல் 11வது பாடலில் யோகநெறிகள் படிகளான பிராணாயாமத்தால் தான் என்ன மாதிரியான பயன்களை மேன்மையை அடைஞ்சேன் அப்படின்றத அழுகணி சித்தர் பாடுறதை பார்த்தோம். 11வது பாடலில் பாதாள மூலியடி பாஷாணம் தான் சேர்த்து வேதாளம் கட்டியல்லோ வெண் சாறை நெய்யூற்றி செந்தூர மையடியோ ஜெகமெல்லாம் தான் மிரளும் தந்த மருந்தாலே என் கண்ணம்மா கனலாக வேகுரண்டி. ஒரு ஒரு வார்த்தையை நம்ம சிந்திக்கணும். பிராணாயாமம் என்ன மாதிரியான நிலையை அவர் கொடுத்தது அப்படின்றத பாடுறார். பாதாள மூலியடி பாஷாணம் தான் சேர்த்துனா, பாதாளம்னா மூலாதாரம், பாஷாணம்னா பிராணாயாமம் செய்யக்கூடிய எண்ணிக்கை. வேதாளம் கட்டியல்லோ, வேதாளம்னா வேதாளமத்தை வந்து மனசுக்கு ஒப்பிடுறார். இந்த மனசு வேதாளத்தை கட்டிட்டேன்னா மனசை தான் கட்டிட்ட மனசை நான் ஒருநிலைப்படுத்திட்டேன், மனசு எனக்கு அடங்கி போச்சுன்றார். எப்படி அடங்கி போச்சு? வெண்சாறை நெய்யூற்றி, இடது பக்கம் வலது பக்கமாக நாம் செய்யக்கூடிய பிராணாயாமத்தால் என்னாச்சுன்னா அடுத்த வரி செந்தூர மையடியோ ஜெகமெல்லாம் தான் மிரளும். இந்த செந்தூர மை அப்படின்றது மூலாதாரத்தில் உறங்கி கிடக்கின்ற குண்டலி சக்தி. இது எல்லாம் ஒன்றா இயக்கம் பெறும்போது என்னாச்சுன்னா ஜெகமெல்லாம் தான் மிரளும், இந்த பிரபஞ்சமே தனக்கு துணை நின்றதுன்றார். சரி, இந்த பிரபஞ்சமே துணை நின்று தான் என்ன மாதிரியான நிலையை அடைஞ்சேன் அப்படின்னா செந்தூர மையடியோ ஜெகமெல்லாம் தான் மிரளும் தந்த மருந்தாலே என் கண்ணம்மா கனலாக வேகுரண்டி. இந்த பிராணாயம் என்ன மருந்தாலே கனலாக வேகுறேன்னா, கனல்னா நெருப்பு, நெருப்பை போல தூய்மை உள்ளவனான் மாறினேன், நெருப்புக்கு நிகருள்ளவனாக மாறினேன் அப்படின்றத சொல்றார். பிராணாயாமம் ஒரு மனிதனுக்கு என்ன மாதிரியான மேன்மையை கொடுக்கும் அப்படின்றத 11வது பாடலில் சொல்றார். இப்போ 12வது பாடல் 13வது பாடலில் நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற நுட்பத்தை சூட்சமத்தை பற்றி பாடுறார். நம்ம உடம்பு என்பது ஒரு ஜடம். இந்த ஜடம் என்ற அந்த உடம்பு எப்படி இயங்குதுன்னா உயிர் என்ற அந்த இயக்கத்தால் இயங்குது. இந்த உயிர் என்ற அந்த இயக்கம் ஜடமாகி அந்த உடம்பை இயக்கிட்டு இருக்கும்போது நம்ம உடம்புக்குள்ளே எவ்வளோ சூட்சமங்கள் நடந்திருக்கு. இந்த சூட்சமங்களை பற்றி தான் 12வது பாடல், 13வது பாடல், இதுக்கு மேலே வர பாடல்கள் எல்லாம் பாடுறார். மூல பதிபடியோ 12வது பாடலில் மூல பதிபடியோ மூவிரண்டு வீடதிலே, கோல பதிபடியோ குதர்க்கம் தெருநடுவே, சால பதிதனிலே தணலாய் வளர்த்த கம்பம், மேலே பதிதலிலே என் கண்ணம்மா விளையாட்டை பாரேனோ. எல்லா பாடல் மாதிரி தான் மேலோட்டமாக பார்க்கும்போது நமக்கு ஒரு அர்த்தம். அதை மூல பதிபடியோ மூவி ரெண்டு வீடதிலே, மூலப்பதி என்ற ஒரு பட்டணம் உள்ளது, அதில் 3 2 6 வீடு இருக்குது. ஒரு பட்டணம் இருக்குது, மூலப்பதின்னு ஒரு பட்டணம் இருக்குது, அங்கே 6 வீடு இருக்குது. அடுத்த வரியை பார்த்தோன்னா கோல பதிதனிலே குதர்க்கம் தெருநடுவே. இங்கே அந்த 6 வீடும் அந்த தெருக்களும் அங்கே இருக்கிற தெருக்கள், அந்த ஊரில் இருக்கிற தெருக்கள்லாம் எப்படி அமைஞ்சிருக்குதுன்னா குதர்க்கம், குறுக்கும் நெருக்குமாக அந்த தெருக்கள் எல்லாம் அமைஞ்சிருக்குது. சால பதிதனிலே தணலாய் வளர்த்த கம்பம், அந்த ஊரில் ஒரு கம்பம் இருக்குது. இந்த கம்பத்துக்கு மேலே மேலே பதிதனிலே என் கண்ணம்மா விளையாட்டை பாரினோ. இந்த கம்பத்துக்கு மேலே இன்னொரு பட்டணம் இருக்குது, அங்கே விளையாட்டு நடந்துன்னு இருக்குது, அந்த விளையாட்டை நான் பார்க்க போகிறேன் அப்படின்றார். இது மேலோட்டமான ஒரு பார்வை, இந்த பாடலுடைய மேலோட்டமான ஒரு பார்வை. மூல பதிபடியோ மூவிரண்டு வீடதிலே, கோல பதிதனிலே குதர்க்கம் தெருநடுவே, சால பதினிலே தணலாய் வளர்த்த கம்பம், மேலே பதினிலே என் கண்ணம்மா விளையாட்டை பாரேனோ. ஆனால் இதுக்குள்ளே இருக்கிற நுட்பம், இதுக்குள்ளே இருக்கிற சூட்சம் என்னன்னா, நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற சூட்சமும் நம்மளுடைய ஆதார கமலங்களை பற்றி பாடுறார். மூலப்பதிபடியோனா மூலாதாரத்தை சொல்கிறார். மூவி ரெண்டு வீடுன்னா 3 2 6, அது என்ன 6 வீடு? நம்மளுடைய ஆதார கமலங்கள், 6 ஆதார கமலங்கள் சொல்கிறார். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாதகம், விசுத்தம், ஆஞ்சை. மூலப்பதி மூலாதாரத்தை சொல்லிட்டு மூவி ரெண்டு வீடு 6 ஆதார கமலங்களை சொல்கிறார். அடுத்த வரியில கோலப்பதிபடியோ குதர்க்கம் தெருநடுவே. கோலப்பதினா மூலப்பதியின் மூலாதாரத்தை சொல்லிட்டார். கோலப்பதினா மற்ற 5 ஆதார கமலங்களை சொல்லிட்டு இந்த ஆதார கமலங்கள்லாம் எப்படி இருக்குதுன்னா குதர்க்கம் தெருநடுவே, குறுக்கும் நெடுக்குமா. நான் முன்னாடி நம்ம பதிவில் பார்த்தோம், இந்த ஆதார கமலங்கள்ன்றது என்னான்றதை பார்த்தோம். நம்மளுடைய இடதுகால் பெருவிரலிருந்து ஒரு நரம்பு, அதே மாதிரி வலதுகால் பெருவிரலிருந்து ஒரு நரம்பு, இந்த 2 நரம்பும் தொடை வழியே வந்து நம்ம இடுப்பு மூலாதார பகுதியில் இது ரெண்டும் ஒன்றா சேருது. இது ரெண்டும் ஒன்றா சேர்ற இடம்தான் மூலாதாரம். இது எப்படி இருக்குது பாருங்க, குதர்க்கம், குறுக்கும் நெடுக்குமாக இருக்குது. இந்த மூலாதாரம் அப்படியே போயில்ல, அப்படியே மேலே போய் சுவாதிஷ்டானம் திருப்பி ரெண்டா ஒன்றா சேருது. மணிப்பூரகம், அநாதகம், விசுத்தம், ஆஞ்சை. எப்படி இருக்குது ஆதார கமலங்கள்? குதர்க்கம் தெருநடுவே, கோல பதிதனிலே குதர்க்கம் தெருநடுவே. இது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாதகம், விசுத்தம், ஆஞ்சை. இந்த 6 வீடு எப்படி அமைஞ்சிருக்குது பாருங்க.
முதல் வரியை நல்லா நம்ம சிந்திக்கணும். மூலப்பதிபடியோ மூலாதாரம், மூவிரண்டு வீடு ஆறு ஆதார கமலங்கள். இது எப்படி அமைஞ்சிருக்குதுன்னா, கோலப்பதினிலே குதர்க்கம் தெருநடுவே, குறுக்கும் நெடுக்குமாக குறுக்கும் நெடுக்குமாக ஆறு ஆதார கமலங்கள் இருக்குது. அடுத்து மூணாவது வரியில சொல்றாரு பாருங்க, சாலப்பதிதனிலே தணலாய் வளர்த்த கம்பம். இந்த சாலப்பதினா இந்த உடம்ப சொல்றாரு. சாலப்பதியாக இந்த உடம்பு இயங்குறதுக்கு எது காரணமா இருக்குதுன்னா தணலாய் வளர்த்த கம்பம். இந்த இடைகளை பிங்களை போதுங்க பாருங்க, இதுக்கு நடுவுல நடு நாடி சூஷ்மனா நாடி, அதுதான் முதுகு தண்டு. இது போய் நேராக எங்கே கனெக்ட் ஆகுதுன்னா மேலே பதிதனிலே என் கண்ணம்மா விளையாட்டை பாரேனோ. இந்த இடைகளை பிங்களை இந்த நடுநாடி சூஷ்மனா எல்லாம் போய் மேலை பதியான மூளையில் பிரெயின் ஸ்டெம் சொல்லக்கூடிய முகுலத்தில் போய் கனெக்ட் ஆகுது. கனெக்ட் ஆகி என்ன ஆகுதுன்னா விளையாட்டை பாரேனோ. எல்லா பதிவுகளும் நம்ம மூளையில், மூளை என்பது என்ன? மனம் என்பது, மூளை என்பது மனதினுடைய ஒட்டுமொத்த இயக்கம். நாம் மனித வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய எல்லா செயல்களும் எண்ணங்களும் ஒரு மனிதனுடைய திறமை, இன்ப துன்பங்கள் எல்லாம் பதிவாயிருக்கிற இடம் எதுனா மூளை. இந்த மூளை தான் மேலே மேலே பதின்றார். இந்த மூளையை மேலே பதின்னு சொல்லி இந்த இடைகளை பிங்களை நடுநாடி எல்லாம் போய் எங்கே மூளையில் கனெக்ட் ஆகுது. இந்த மூளையில் கனெக்ட் ஆகும்போது அந்த பெருமூளையில் தான் நாம் வாழ்க்கையில் அனுபவிக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் பதிவாயிருக்கிற இடம் அந்த பெருமூளை தான். இந்த பெருமூளையாகிய இந்த மூளையிலிருந்து தான் எல்லாம் பதிவுகளும் இருக்குது. அந்த பதிவுகள் ஏற்றபடி தான் ஒருத்தன் வாழ்க்கையில் எல்லாமே அமையுது. அவன் அனுபவிக்கக்கூடிய வசதி, செல்வம், செல்வாக்கு, பதவி, மனைவி, மக்கள், இது எல்லாம் நம் பதிவின்படி தான் நடக்குது. இந்த பதிவு வந்து மேலே பதி மூளை, அந்த விளையாட்டை பாரேனோன்றார். எவ்வளோ ஒரு நுட்பமான ஒரு பாடல். மூல பதிபடியோ மூவிரண்டு வீடதிலே. மூலப்பதினா மூலாதாரம், மூவிரண்டு வீடுனா ஆறு ஆதார கமலங்கள். கோலப்பதினிலே குதர்க்கம் தெருநடுவே. கோலப்பதினா மற்ற ஆதார கமலங்களை சொல்லி, குதர்க்கம் தெருநடுவேனா இந்த இடைகளை பிங்களை எப்படி குறுக்கும் நெடுக்கமாக போகுது அப்படின்றத சொல்லி, சாலப்பதினிலே தணலாய் வளர்த்த கம்பம் நடுநாடி சூஷ்மனாவை சொல்லி, இது எல்லாம் போய் எங்கே கனெக்ட் ஆகுது? மேலே பதியான மூளையில் கனெக்ட் ஆகுது. இந்த மேலே பதியான மூளையில தான் எல்லா விளையாட்டும் நடந்துன்னு இருக்குது. அந்த விளையாட்டை நான் காண்பேனோ கண்ணம்மா. எவ்வளோ நம்ம உடம்பினுடைய சூட்சமும். இன்னைக்கு கூட விஞ்ஞானம் ஆதார கமலங்களெல்லாம் ஏற்றுக்குதானா? ஏற்றுக்கல. ஆதார கமலங்களும் என்பது அது நரம்பினுடைய சேர்க்கை, இந்த குரூப் ஆஃப் நர்வ்ஸ். அங்கே போய் எங்கே எல்லா நர்வ்ஸும் கனெக்ட் ஆகிற இடம் தான் அது ஆதார கமலங்கள். அந்த உடம்பை நம்ம பிரித்து பார்த்து இந்தந்த உறுப்புகள் இங்கே இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரி ஆதார கமலங்களை நம்மளால் தெரிஞ்சிக்க முடியுமானா தெரிஞ்சிக்க முடியாது. காரணம் அது சூட்சமம். அந்த சூட்சமத்தை எந்த அளவுக்கு அதுக்குள்ளே அந்த நுட்பத்தை வந்து இந்த ஒரு பாடல்களில் அவங்க சொல்லியிருக்கிறாங்கன்னா, நம்ம ஞானிகளோட அறிவு கூர்மையும் உடம்பை எந்த அளவுக்கு அவங்க உணர்ந்து வச்சிருக்கிறாங்க, இந்த உடம்பும் இந்த உடம்பினோட இயக்கமும் மேன்மை பெறதுக்கு என்ன மாதிரியான கலையை நமக்கு கொடுத்துருக்குறாங்க.
மூலப்பதிபடியோ மூவிரண்டு வீடதிலே, மூவிரண்டு எவ்வளோ அழகாக பாருங்க. மூலப்பதி மூலாதாரம், மூவிரண்டு வீடுனா ஆறு ஆதார கமலங்கள். கோலப்பதினிலே குதர்க்கம் திருநடுவே, இந்த ஆதார கமலங்கள்லாம் எப்படி அமைஞ்சிருக்குது, குறுக்கு நெடுக்குமா அமைஞ்சிருக்குது. மூலப்பதி சாலைப்பதினிலே தணலாய் வளர்த்த கம்பம், இந்த இடைப்பிங்கலைக்கு நடுவில் நடுநாடி ஓடுது. இது மூன்றும் ஒன்றா போய் எங்கே போய் சேருதுன்னா மேலைப்பதியான மூளையில் கனெக்ட் ஆகுது. எவ்வளோ உடற்கூற்று ஞானம். இது 12வது பாடலில் சொல்கிறார். 13வது பாடலில் அந்திரத்தை வில்லாக்கி ஐந்தெழுத்தை அம்பாக்கி மந்திரத்தேர் ஏறியல்லோ மான்வேட்டை ஆடுதற்கு சந்திரனும் சூரியனும் தான் போந்த காவலத்தே வந்து விளையாடி என் கண்ணம்மா மனமகிழ பார்ப்பேன். அந்திரத்தை வில்லாக்கி ஐந்தெழுத்தை அன்பாக்கி, எந்த வில்லு எது அம்பு, மந்திரத்தேர் ஏறி தேரில் ஏறி எந்த மானை பிடிச்சாரு, காட்டில் போய் பிடிச்சேன் அப்படின்றாரு. எந்த சந்திரனும் சூரியனும் உலாவர காடு எது? ஒரு ஒரு வார்த்தையில் இருக்கிற விஷயம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா என்ன சொல்ல வர்றார்? அந்திரத்தை வில்லாக்கி ஐந்தெழுத்தை அம்பாக்கி மந்திரத்தேர் ஏறியல்லோ மான்வேட்டை ஆடுதற்கு சந்திர சூரியனும் தான் போந்த காவலத்தை வந்து விளையாடி என் கண்ணம்மா மனம் மகிழ பார்ப்பேனோ. அந்திரத்தை வில்லாக்கி ஐந்தெழுத்தை அம்பாக்கினா, அந்திரம்னா மனசு, இந்த மனசை வந்து வில்லாக்கி, அந்திரத்தை வில்லாக்கி ஐந்தெழுத்தை அம்பாக்கினா இந்த ஐந்து புலன்கள், இந்த ஐந்து புலன்களை அம்பாக்கி என்ன பண்ணுறேன், மந்திரத்தேர் ஏறுறேன். மந்திரத்தேர் ஏறி மான் வேட்டை, இந்த மனசை வில்லாக்கி ஐந்து புலன்களை அம்பாக்கி சுவாசம் என்ற கூடிய நாம் சுவாசம் என்ற தேர் ஏறி மான் என்ற அந்த ஞானத்தை வேட்டையாடி நான் பிடிக்க போகிறேன். எப்படி எங்கே போய் வேட்டையாட போகிறேன் அப்படின்னா காட்டில், எந்த காட்டில்? சந்திரனும் சூரியனும் உலா வரும் காட்டில் போய் வேட்டையாட போகிறேன். சந்திரனும் சூரியனும் உலா வர காடு எதுனா நம்ம உடம்பு. நம்ம உடம்புல எங்கே சந்திரனும் சூரியனும் இருக்கிறாங்கன்னா இடைகளை பிங்களைய சொல்கிறார். எங்கே போய் அவர் சொல்கிறார் பாருங்க, இந்த இடது பக்கம் ஓடுறது இடைகளை சுவாசம் குளிர்ச்சி, வலது பக்கம் ஓடுறது பிங்களை. இந்த ரெண்டு பக்கமும் சுவாசம் ஓடினே இருக்குது. ஓடி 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 நம்மளுடைய சுவாசத்தை நம்ம நெறிப்படுத்தணுமானா நெறிப்படுத்தவே இல்லை. இதை தான் வந்து திருமூலர் சொல்கிறார், ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவார் இல்லை, காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் குரதமாமே. இந்த காற்று தாறுமாறாக இந்த பக்கம் போயின்னு இருக்குது. ஆனால் இந்த கணக்கை நம்ம யாராவது வாழ்க்கையில் பார்க்குறோமா, இதை பற்றி நம்ம சிந்திக்கிறோமானா சிந்திக்கிறதுலன்ற திருமூலர். அப்படி சிந்திச்சு இந்த சுவாசத்தை இடது பக்கம் வலது பக்கம் ஓடுற சுவாசத்தை நம்ம நெறிப்படுத்திட்டா கூற்றை உதைக்கும் குறையதுமாமே, மரணத்தை கூட வென்றுலான்றார். அதை தான் இவர் என்ன சொல்றாரு, சந்திரனும் சூரியனும் உலா வரும் காடு, இடைகளையும் பிங்களையுமா ஓடுற அந்த சுவாசத்தை என்ன பண்ணணும், அந்திரத்தை வில்லாக்கி ஐந்தெழுத்தை அம்பாக்கி மந்திரத்தேர் ஏறியல்லோ மான்வேட்டை ஆடுதற்கு சந்திரனும் சூரியனும் தான் போந்த காவலத்தை வந்து விளையாடி என் கண்ணம்மா மனமகிழ்ந்து பார்ப்பேனும். சந்திரனும் சூரியனும் உலா வர காடு, இந்த உடம்புக்குள்ள சந்திரனும் சூரியனும் இடது பக்கம் வலது பக்கம் ஓடுற சுவாசத்தை பிராணாயாமத்தால் நெறிப்படுத்தினா என்ன ஆகுதுன்னா மனசு ஒருமுகப்படுது, மனசு நெறிப்படுது. அதனால் மனசை வில்லாக்கி புலன்களை அம்பாக்கி பிராணாயாமம் என்ற தேரில் ஏறி ஞானம் என்ற அந்த விஷயத்தை பிடிக்கணும் அப்படின்னா இந்த இடது பக்கம் வலது பக்கம்ன்ற அந்த ஓடுற அந்த சுவாசம், சூரியனும் சந்திரன் பக்கம் ஓடுற சுவாசம் நெறிப்படுத்துகிற போது என்ன ஆகுதுன்னா மனசு ஒருமுகப்படுது. மனசு ஒருமுகப்படும் போது என்னதுன்னா புலன்கள் நெறிப்படுது. புலன்கள் நெறிப்படும் போது அவனுக்கு ஞானம் கை கொடுது. இதை தான் இந்த பாடலில் சொல்கிறார். பிராணாயாமத்தால் அவன் அடையக்கூடிய பயன்கள் என்ன, இதை தான் வந்து அழுகணி சித்தர் ஒரு ஒரு பாடல்களையும் இந்த யோக நெறிகளால் மனிதன் என்ன மாதிரியான மேன்மையை அடைஞ்சான், எந்த மாதிரியான நிலையை அடையிறான். சரி, இப்படி அடையும் போது என்ன ஆகுதுன்னா சந்திரனும் சூரியனும் தான் போத காவலத்தை வந்து விளையாடி என் கண்ணம்மா மனமகிழ்ந்து பாரேனும். மனசு ஒரு மனுஷனுக்கு ஒருமுகப்பட்டுடுச்சுன்னா, மனசு நெறிப்பட்டுடுச்சுன்னா அதுக்கு மேலே என்ன இருக்குது? மனம் அது செம்மையானால் மந்திரங்கள் தேவையில்லை. அவன் அதுக்கு மேலே சர்வ சுதந்திரமாக மகிழ்ச்சியாக இந்த வாழ்க்கையில் என்ன எதுக்காக அவன் பிறந்தானோ, என்ன மாதிரியான நிலையை அடையணுமோ அதெல்லாம் தான் கைகூட போகுது. இதை தான் மனமகிழ்ந்து பார்ப்பேன் என்றார். அந்திரத்தை வில்லாக்கி ஐந்தெழுத்தை அம்பாக்கி மந்திரத்தேர் ஏறியல்லோ மான்வேட்டை ஆடுதற்கு சந்திர சூரியனும் தான் போந்த காவலத்தை வந்து விளையாடி என் கண்ணம்மா மனமகிழ்ந்து பாரேனும். அதாவது 13வது பாடலில் நம்ம முதுகுத்தண்டில் போகிற இடைப்பிங்களை நரம்பு, இந்த ஆதார கம்பளங்கள் எப்படி இயங்குது, இந்த இடைப்பிங்களை நடுவில் போகிற நடுநாடி போய் நம்ம மூளையில் எப்படி கனெக்ட் ஆகுது அப்படின்றத அந்த நுட்பத்தை சொல்லிட்டு அடுத்த பாடலில் பிராணாயாமங்களால் இந்த மனசு எப்படி ஒருமுகப்படுது, இந்த பிராணாயாமத்தால் இடைகளை பிங்களை பக்கம் நாம் செய்கின்ற சுவாசத்தால் எது நெறிப்படுது, மனசு எப்படி நெறிப்படுது, புலன்கள் எப்படி நெறிப்படுது, நெறிப்பட்ட இந்த மனசை நமக்கு என்ன மாதிரியான நிலையை கொடுக்கும் அப்படின்றத 13வது பாடலில் சொல்கிறார். மேலும் வரப்போகிற பாடல்களில் உடம்பினோட நுட்பத்தை பற்றி அழுகணி சித்தர் என்ன சொல்கிறார் அப்படின்றத வர இருக்கிற பதிவுகளில் பார்க்கலாம். ஸ்ரீ குரு ஞானதீபன்ற சேனலோட இணைந்தே இருங்க. பிரம்ம வித்தையான யோக நெறிகளை பழகி மனிதனிடமிருந்த அஞ்ஞானம் விலகட்டும், மெய்ஞானம் மலரட்டும், அன்பு தழைக்கட்டும், பூலோகம் சொர்க்கமாகட்டும். ஸ்ரீ குருவே நம, ஸ்ரீ குருவே நம, ஸ்ரீ குருவே நம.